வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com டைப் செய்யவும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கடன் வாங்கியவர் பெயர் வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனைங்க. கடன் வாங்கிய பெயர் திரு உயர் திரு டி மணாளன் அவர்கள், அடுக்குமாடி F1, first floor, Udayasuriya Nagar, Guduvancheri, Chengalpattu, pincode 603202. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு டி மணாளன் அவர்கள், அடுக்குமாடி F1, 1வது மாடி, உதயசூரிய நகர், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு 603202. சிறிய பில்டர்கள் மற்றும் தரகர்களுக்கு ஏற்ற சொத்துக்கள். தயவுசெய்து என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த இடத்தை பார்வையிடுவதற்கு முன் இந்த சொத்து மற்றும் ஏல விலை பற்றிய விவரங்களை என்னிடம் கேட்டு தெரிந்துவிட்டு செல்லவும். கடன் வாங்கிய பெயர் உயர் திரு அருண் அவர்கள், அடுக்குமாடி எண் வந்து S3, 2வது மாடி, காந்திஜி நகர், மாடம்பாக்கம், மனை எண் வந்து 46A மற்றும் 46B, அடுக்குமாடி சொத்துங்க. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு அருண் அவர்கள், அடுக்குமாடி எண் வந்து S3, 2வது மாடி, காந்திஜி நகர், மாடம்பாக்கம், மனை எண் வந்து 46A மற்றும் 46B, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சிறிய பில்டர்கள் மற்றும் தரகர்களுக்கு ஏற்ற சொத்துக்கள். தயவு செய்து என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த இடத்தை பார்வையிடுவதற்கு முன் இந்த சொத்து மற்றும் ஏல விலையை பற்றிய விவரங்களை என்னை கேட்டுவிட்டு அதுக்கு பிறகு போங்க. கடன் வாங்கிய பெயர் MR Taj Khan sir, அடுக்குமாடி எண் TF 5, 3வது மாடி, ஊரப்பாக்கம் 603210, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. சிறிய பில்டர்கள் மற்றும் தரகர்களுக்கு ஏற்ற சொத்து. தயவு செய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த இடத்தை பார்வையிடுவதற்கு முன் இந்த சொத்து மற்றும் ஏல விலை பற்றிய விவரங்களை என்னிடம் கேட்டுவிட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு செல்லுங்கள். கடன் வாங்கிய பெயர் உயர் திரு சங்கரா சுயம்பு அவர்கள், அடுக்குமாடி எண் வந்து SF 2, 2வது மாடி, ஊரப்பாக்கம் 603210, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு சங்கரா சுயம்பு அவர்கள், அடுக்குமாடி எண் SF 2, 2வது மாடி, ஊரப்பாக்கம் 603210, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சிறிய ஸ்மால் பில்டர்ஸு அண்டு புரோக்கர்ஸுக்கு ஏற்ற சொத்துக்கள்ங்க. அது வேணுங்கிறவங்க என்னை அழைக்கவும் 8122414652. இந்த இடத்தை பார்வையிடுவதற்கு முன் இந்த சொத்து மற்றும் ஏல விலையை பற்றிய விவரங்களை தெரிந்து கொண்டு அதன் பிறகு செல்லவும். கடன் வாங்கிய பெயர் திரு தமிழ் செல்வகுமார் அவர்கள், அடுக்குமாடி எண் SF1, ரெண்டாவது மாடி, செங்கல்பட்டு, ஊரப்பாக்கம் 603210 பின்கோடு. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கடன் பெற்றவர் பெயர் திரு தமிழ் செல்வகுமார் அவர்கள். அடுக்குமாடி எண் SF1, ரெண்டாவது மாடி, செங்கல்பட்டு, ஊரப்பாக்கம் 603210. அடுக்குமாடி. சிறிய பில்டர்கள் மற்றும் தரகர்களுக்கு ஏற்ற சொத்துக்கள். தயவு செய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த இடத்தை பார்வையிடுவதற்கு முன் இந்த சொத்து மற்றும் ஏல விலை பற்றிய விவரங்களை என்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு செல்லவும். கடன் வாங்கியவர் பெயர் திரு உயர் திரு டிங்கு என்ற அருள்காந்த். உடல் உடைமை, பிசிக்கல் பொசிஷன், பேங்க் வந்து சாவி கையில் இருக்குது. அடுக்குமாடி எண் வந்து G1, தரைத்தளம்ங்க. 1014 சதுரடி சூப்பர் பில்டப் ஏரியா மற்றும் 450 சதுரடி UDS, Srivari Holmes. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கியவர் பெயர் உயர் திரு டிங்கு என்ற அருள்காந்த். உடல் உடைமை, அடுக்குமாடி எண் வந்து G1, தரைத்தளம், 1014 சதுரடி சூப்பர் பில்டப் ஏரியா மற்றும் 450 சதுரடி UDS. அடுக்குமாடி பெயர் வந்து ஸ்ரீவாரி ஹோம்ஸ், 135 ஐயஞ்சேரி, ஊரப்பாக்கம் 603210. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. ஐயஞ்சேரிங்க. சிறிய பில்டர்கள் மற்றும் தரகர்களுக்கு இந்த சொத்துக்கள் ஏற்ற சொத்துக்கள். தயவு செய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த இடத்தை பார்வையிடுவதற்கு முன் இந்த சொத்து மற்றும் ஏல விலை பற்றிய விவரங்களை என்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டு அதன் பிறகு செல்லவும். கடன் வாங்கிய பெயர் திரு உயர் திரு ரமேஷ் அவர்கள், PK நகர், ஐயஞ்சேரி, ஊரப்பாக்கம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பெயர் உயர் திரு ரமேஷ் அவர்கள், PK நகர், ஐயஞ்சேரி, ஊரப்பாக்கம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சிறிய பில்டர்கள் மற்றும் தரகர்களுக்கு ஏற்ற சொத்துக்கள். தயவுசெய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த இடத்தை பார்வையிடுவதற்கு முன் இந்த சொத்து மற்றும் ஏல விலை பற்றிய விவரங்களை என்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டு செல்லவும். கடன் வாங்கிய பெயர் உயர் திரு பிரமோத் அவர்கள். உடல் உடைமை, அதாவது பிசிக்கல் பர்சன், சாவி பெங்களூருக்கு. அடுக்குமாடி எண் F1, 1வது மாடி, மனை எண் 40, பழைய யசோதா நகர், மாடம்பாக்கம் 603202. அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு பிரமோத் அவர்கள். சாவி பிசிக்கல் பொசஷனுங்க. அடுக்குமாடி எண் F1, 1வது மாடி, மனை எண் 40, பழைய யசோதா நகர், ஓல்டு யசோதா நகர், மாடம்பாக்கம் 603202. அடுக்குமாடி ஏலத்து வந்திருக்கு. சிறிய பில்டர்கள் மற்றும் தரகர்களுக்கு ஏற்ற சொத்து. தயவு செய்து என்ன அழைக்கும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த இடத்தை பார்வையிடுவதற்கு முன் இந்த சொத்து மற்றும் ஏல விலை பற்றிய விவரங்களை என்னிடம் கேட்டுவிட்டு செல்லவும். கடன் வாங்கிய பெயர் உயர் திரு வினோத்குமார் அவர்கள். உடல் உடைமை பிசிக்கல் பொசிஷன். அடுக்குமாடி எண் 1, சாவி வந்து பேங்க்ல இருக்குது. ஆதனூர் மெயின் ரோடு, ஜினி நகர், மாடம்பாக்கம், குன்றத்தூர் மாவட்டம், அடுக்குமாடி குடியிருப்பு. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு வினோத்குமார் அவர்கள். உடல் உடைமை அடுக்குமாடி எண் வந்து 1, ஆதனூர் மெயின் ரோடு, ஜினி நகர் மாவட்டம், மாடம்பாக்கம், குன்றத்தூர் மாவட்டம், அடுக்குமாடி ஏலத்துக்கு. சிறிய பில்டர்கள் மற்றும் தரகர்களுக்கு ஏற்ற சொத்துக்கள். தயவு செய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த இடத்தை பார்வையிடுவதற்கு முன் இந்த சொத்து மற்றும் ஏல விலை பற்றிய விவரங்களை என்னிடம் கேட்டுவிட்டு செல்லவும். கடன் வாங்கிய பெயர் உயர் திரு எஸ் சம்பத் அவர்கள். உடல் உடைமை பிசிக்கல் பொசிஷன். சாவி பேங்க்ல இருக்கு. 2010 சதுரடி நிலம், கட்டப்பட்ட பகுதி 1640 சதுரடி, கதவு எண் வந்து 113, 4வது குறுக்கு தெரு, முல்லை நகர், மாடம்பாக்கம். உடல் உடைமை 2010 சதுரடி, கட்டப்பட்ட பகுதி 1640 சதுரடி, கதவு எண் 113, 4வது குறுக்கு தெரு வீதி, முல்லை நகர், மாடம்பாக்கம். சிறிய பில்டர்கள் மற்றும் தரகர்களுக்கு ஏற்ற சொத்துக்கள். தயவு செய்து என்னை அழைக்கும். வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த இடத்தை பார்வையிடுவதற்கு முன் இந்த சொத்து மற்றும் ஏல விலை பற்றிய விவரங்களை என்னிடம் கேட்டுவிட்டு போகும். கடன் வாங்கிய பெயர் உயர் திரு ரவிக்குமார் அவர்கள். சாவி பேங்க்ல இருக்கு. அடுக்குமாடி எண் வந்து F6, முதல் மாடி, வர்ஷா ஜாஸ்மின், தேனு கணபதி நகர், மாடம்பாக்கம், சென்னை 600126 பின்கோடு, அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு ரவிக்குமார் அவர்கள். உடல் உடைமை அடுக்குமாடி எண் வந்து F6, முதல் மாடி, வர்ஷா ஜாஸ்மின், தேனு கணபதி நகர், மாடம்பாக்கம், சென்னை 600126, அடுக்குமாடி. சிறிய பில்டர்கள் மற்றும் தரகர்களுக்கு ஏற்ற சொத்துக்கள். தயவு செய்து என்னை அழைக்க வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த இடத்தை பார்வையிடுவதற்கு முன் இந்த சொத்து மற்றும் ஏல விலையை பற்றிய விவரங்களை என்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ளவும். கடன் வாங்கிய பெயர் உயர் திரு அருண் அவர்கள். உடல் உடைமைக்கு சாவி பேங்க்ல இருக்குங்க. மனை எண் S3, 2வது மாடி, காந்திஜி நகர், மாடம்பாக்கம் கிராமம், கூடுவாஞ்சேரி தாலுகா, செங்கல்பட்டு தாலுகா, 603202. கடன் வாங்கிய பெயர் உயர் திரு அருண் அவர்கள். பிசிக்கல் பொசிஷன். மனை எண் வந்து S3, 2வது மாடி, காந்திஜி நகர், மாடம்பாக்கம் கிராமம், கூடுவாஞ்சேரி தாலுகு, செங்கல்பட்டு மாவட்டம், 603202. மனை எண் 46A மற்றும் 46B, அடுக்குமாடி. சிறிய பில்டர்கள் மற்றும் தரகர்களுக்கு ஏற்ற சொத்துக்கள். தயவு செய்து என்ன அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் 8122414652. இந்த இடத்தை பார்வையிடுவதற்கு முன் இந்த சொத்து மற்றும் ஏல விலை பற்றிய விவரங்களை என்னிடம் கேட்டு தெரிந்து கொண்டு செல்லவும். நண்பா, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. எதுக்காக உங்களை லைக் போட சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் லைக் போட்டால் தான் கூகுள் வந்து புது நோட்டிஃபிகேஷன்ஸ் அனுப்பிக்கிட்டே இருக்கும். நான் புதுசாக வீடியோஸ்லாம் போடும்போது அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்களை லைக் பண்ண சொல்கிறோம். நாங்கள் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம், இது வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம். இலவச ஆலோசனை போட்டு தெரிந்து கொள்ளலாம். இந்த வீடியோ உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணவும். மறுபடியும் அதான் சொல்கிறேன், நீங்கள் லைக்குங்கிறத அழுத்தினா என்னுடைய புதிய வீடியோக்கள் அளித்த குறிப்புகளை கூகுளிலிருந்து பெற தொடங்கும். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.